பாடல் பாட வந்துள்ளேன். எங்கள் தேசமே, இது எங்கள் தேசமே, எங்கள் தேசமே, இது எங்கள் தேசமே, மதங்களை கடந்த புது மனித தேசமே, மதங்களை கடந்த புது மனித தேசமே. வண்ணங்கள் பல இருந்தும், வண்ணங்கள் பல இருந்தும் தூரிகை என்றும் ஒன்றல்லவா, தூரிகை என்றும் ஒன்றல்லவா. பறவைகள் பல இருந்தாலும், பறவைகள் பல இருந்தாலும் வானம் என்றும் ஒன்றல்லவா, வானம் என்றும் ஒன்றல்லவா. சாதிகள் கடந்து மதங்களை கடந்து, சாதிகள் கடந்து மதங்களை கடந்து இந்தியன் என்றே வாழ்ந்திடுவோம், இந்தியன் என்றே வாழ்ந்திடுவோம். மொழிகளை கடந்து இனங்களை கடந்து, மொழிகளை கடந்து இனங்களை கடந்து இந்தியன் என்றே மகிழ்ந்திடுவோம், இந்தியன் என்றே வாழ்ந்திடுவோம். வேற்றுமை என்னும் மலர்களால், வேற்றுமை என்னும் மலர்களால் கோர்த்த ஒற்றுமை மாலையே, கோர்த்த ஒற்றுமை மாலையே. நட்ட விதையாவும் நல்ல விதையாக, நட்ட விதையாவும் நல்ல விதையாக, பட்ட கஷ்டமெல்லாம் பலன் தருமே, பட்ட கஷ்டமெல்லாம் பலன் தருமே. பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்திடுவோம், பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்திடுவோம். இன்னும் தந்த தெய்வங்களெல்லாம், இன்னும் தந்த தெய்வங்களெல்லாம் இனி நினைவில் வைத்து நாம் கோயில் கட்டுவோம், இனி நினைவில் வைத்து நாம் கோயில் கட்டுவோம். சொல்லிக் கொடுத்துருவோம் பெற்ற சுதந்திரம், சொல்லி கொடுத்துருவோம் பெற்ற சுதந்திரம். ஒற்றுமையாக கிடைத்த பரிசு என்று, ஒற்றுமையாக கிடைத்த பரிசு என்று
சுவாசங்கள் பல.
சாசங்கள் பல தியாகம் செய்த, சாசங்கள் பல தியாகம் செய்த சுதந்திரத்தை நாம் சாசிப்போம், சுதந்திரத்தை நாம் சாசிப்போம். சாதி பாரமின்றி நம்மை காத்திட்ட, சாதி பாரமின்றி நம்மை காத்திட்ட தேச தலைவர்களை மறவாதே, தேச தலைவர்களை மறவாதே. ரத்தம் சிந்தியும் கண்ணீர் சிந்தியும், ரத்தம் சிந்தியும் கண்ணீர் சிந்தியும் நம்மை காத்திட்ட தெய்வங்களே, நம்மை காத்திட்ட தெய்வங்களே. மொழிகளை கடந்த இனங்களை கடந்த, மொழிகளை கடந்த இனங்களை கடந்த பறக்கட்டும் எங்கள் சுதந்திர கொடி, பறக்கட்டும் எங்கள் சுதந்திர கொடியே.
இந்தியா, இந்தியா நம் தேசம். இந்தியா அது நம் தேசம்.
இந்தியா, இந்தியா
அது நம் தேசம், எங்கள் தேசம்.
எங்கள் தேசம், அது இந்திய தேசம், எங்கள் தேசம் அது இந்திய தேசம் என்று சொல்வதில் நம் பெருமை, என்று சொல்வதில் நம் பெருமை.
அது இனங்களால்.
இனங்களால் நாம் இருந்தாலும், இனங்களால் நாம் இருந்தாலும் இந்தியாராய் நாம் வாழ்கிறோம், இந்தியராய் நாம் வாழ்கிறோம். நன்றி, வணக்கம்.